வை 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 எகலந்து வை என்ன சி இன்னாத்திக்கே வர்புன இன்னாத்திக்கே போப்புன்னா மாரே என்னதுவோ என்ன கைக்கறியான் இன்னாத்திக்கே வர்பே இன்னாத்திக்கே போபே கேலேரா ஈரேரியே ஏ தன் தனி மாரே தனி குலா ஈரேரா நீ தூளே உள்ள அவஸ்தே தூளே பنده பேஜராவே எந்துறானே பேளேதையில பேளேதையில பேளேதையாய் இரேகி অনন্তோ நா பேளேதையில கதோதினா பேளேதாய் இநமளே புரக்கு பொங்கி

ஒரு சுமார் பத்து ರೀತಿಯಲ್ಲಿ ಪುಣಗ ಇಡಬೇಲೆ ಬೈದ ಸಮ ಅತ ಇನಿ ಮುಟ್ಟಲ್ಲ ಈ ಮೂಲೆ ಉಲ್ಲ ನಿಕ್ಕ ಮದಿಮೆ ಸಮಿತ ಮುರಳಿ ಮುರಳಿ ಮದಿಮೆ ಮಲ್ತನ ಸಮಿತ ಯಾನೆ ಅತ್ತ ಮಾರ ಅತ ಅಪಾಗ ನಂದ ಈ ಎಂ ಕೊಂಚ ಇಷ್ಟದ ಬೇಲೆ ಅಂಚಾದ ನಿನ್ನ ತಂದ ಬೇತೇರಿಲ್ಲ ಪುನು ಐಕ್ಲೇನು ಪನೋಲಿ ಐಕ್ಲೆಗಲ ನಿನ್ನ ಇರ್ದು ಹೆಚ್ಚು ಐಕ್ಲೆಗ ನೆರೋಲಿ ಒರಿನ ಬೇಲೆ ದಾಖಲೆ ಅಂದ ಅವು ಶಾಶ್ವತನ ಐಕ್ಲು ಅವು ಶಾಶ್ವತವಾದ ಮೂಲ ಬೇಲೆ ಗುಂತು ಅಂದ್ರೆ ಧೈರ್ಯ ನಿನ್ನೊಂದು ಧೈರ್ಯ ಹೆಚ್ಚಿನ வார கேரி அன எங்க ஏன்னு பன்கார்த்த திங்களுக்கு பார்த்தது இல்லைண்ணா எங்க எங்களுக்குள்ளே ஜோக்கு ஜோக்குழு ஜோக்கு

ఒక్క బంజిడు నాలుగు తింగులదా అయిన అంచెనే బగులు రాపుజ మారా కుంజరేంచిన సా నిన్న వంజారే ఒక అత్త అయితే నాలుగులదా అయితే వంజారే వండి అంది తా బంజినాలి నిన్న బుడేద్ది ఆలగా అంటాం చించి పోరా బాపు నిత్ వేలేకరణి మండేకి నీరు నే రౌలు అలాగే నీ వచ్చా

ம என்ன விஷயத்தேனுவாரு கடைசு மாத்திரி துறோத்தேனா எங்கே அக்கலை நேர அக்கலை நேர்த்து ஜாஸ்தி திங்கோல் சம்பளம் அப்போனக்கு <laughs> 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 இருபத்து <laughs> <laughs> என்ன எது பத்து என்ன புடத்தி ஜோக்குலா தி பண்ண ஈராத் தோடு கண்டனி மதுமே அது பத்து வருஷம் ஜோக்கலாச்சு நாகரக போயிடுட்டா யானு நான ஏரே பர பாக்கி பேர் மைத்து மைத்ததுல ஒப்பாக்கி போரேரு என்ன குடும்பது இல்லை கல்லு கல்லு ஓ உண்டாடு மண்டே தைவன கல்லு நாகன கல்லுவாளு ஓ கல் ஒே சாதாரணி ஐநூத்தூராங்கேத்த கல்பாடுதான நாகி என்ன சாயிய பிராய் நல்ல வஞ்சி தானே காட்டும் மஞ்சள் போடு கொஞ்சம் போடு தண்டை கொஞ்சம் நீர் படி ஜோக்கள் போடு என்ன தூத்து கலப்புல We're going

என்னக்கு <laughs> கரத்தை பண்ணன பை பிரபஞ்சமே இடிக்குதுன்னா அன்னைக்கு வன்னார் புரணிய புரணியுத்தி தாலி வாபகா ஆஹ ஹக்க ஆல்டே அவ ஊர்தாக்குல மாட்டேலவன் பேரி அண்டத வையில கட்டுலி தொண்டே கட்டுறாப்பிடி இஞ்சினன் சாவரவன் புன யான தக்கு நம்மடைன் புன லேலே எங்குவன் பா இనికి இనికి என்னல நின்னல முகிய மெக்க இనికి என்னல நின்னல முகிய ாலும்க்கிட்டு நெஞ்ச முக்கிண்டாண்ட் தனியா தனியா

ಮೋಜಿ ತಿಂಗೋಲ್ದ ಎಲ್ಲ ತಿಂಗೋಲ್ ಆಕೇರಿ ಹಣಗ ಬಲ ಲೆಕ್ಕಾಚಾರ ಮಲ್ಪುಗ ಈ ನಾ ಪುರ ಏತೊಂದು ಕೂಡುದು ಕಲ್ಲ ಇಳ್ದ ಲೆಕ್ಕಾಚಾರ ಮಲ್ತ ಕೊರಪ್ಪ ಕೊರಪಜಿ ರಾಬಿಜಿ ಯಾನೇ ಶುಕ್ರವಾರದ ನೀರೇಗಲಾ ಪಳ ಕೊರ್ಪಿಜಿ ಲಕ್ಷ್ಮಿ ನಿಪಿ ದಯ ಬಿಡ್ರಿ ಎಂತ ಯಾರಿದಿರ್ಲಿ ஏன்னு சுக்ரா தீவம்னா சற்பக்கு தொங்குனி வேற தேர் நெலக்கிட்டு போப்பிச்சு அவர் கொறை மூச்சு ருயி கொறை ேத்துி வொப்பூர சாப்பி ரேஞ்சு வெள்ளி ரெண்டு வெள்ளி து போலூர் பிரிக்கு நிலக்காயக்கி நேன் பிரிது நிலக்காயக்கி நேன் பிரிது விரகத்தை சாபா நடப்பு நாய் தித்தி ராஜச விரத நீ நல்லetti போ நடப்பு குறப்பு யார குறற எதிராக்கு நான் அதே போ సు <laughs> అందోం <laughs> <laughs> தானே அனுப்ப ஒய் நாள்ல சைசோனி சாமி ஆ ஜோக்கி பார்த்து டிசர் பரத்து கதா இங்கே போனா ஓடே நம்ம இல்ல பாலே பரடா எல்ல பர்வி எல்ல பரத்து ஆக பூர சம்பளபுரம் குரோடு